Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லி நமக்கு இருக்க ஒரு பெரிய போராட்டமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் என்ன கொடுத்து விட்றது அப்படிங்கிறது தான். எனக்கும் அப்படி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்போது தான் புதினா கொத்தமல்லி சாதம் ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப குயிக்காகவும் நம்ம இதை வந்து செஞ்சிடலாம். நம்ம அதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, அது கூட பச்சை மிளகாய் 3 சேர்த்து அதை மிக்சி ஜாரில் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து வானல் வச்சு தாளிப்புக்கு ரெடி பண்ணி நம்ம வந்து வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தாளிப்புக்கான கடுகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையும் பச்சைக்கல் பருப்பும் நம்ம வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். இது வந்து நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். வேர்க்கடலை வந்து பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் சாப்பாட்டோடு கொடுக்கும் பொழுது இன்னும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்காக நம்ம வந்து இதில் சாப்பாட்டோடு நம்ம இதை சேர்த்துக்க போகிறோம். இது வந்து எண்ணெயோடு போட்டு தாளிக்கும் பொழுது அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து அப்படியே இருக்கும். அதுக்காக தான் எண்ணெயில் வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வேர்க்கடலையும் பச்சைக்கல் பருப்போட நிறமும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், ப்ரௌனிஷாக வரும். அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கறிவேப்பிலையும் வந்து வரமிளகாய் ரெண்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லி சாறை இதோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடியும் உப்பும் நம்ம இதோட வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும் போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கலரும் வந்து மாறிடும். அந்த தண்ணி இதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து ட்ரை ஆகிடும். அந்த பதம் வர வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டுக்காக ஒரு லெமன் எடுத்து அதை ஆஃபாக கட் பண்ணி அந்த ஆஃப் லெமனில் இருக்க சாறை வந்து நல்லா புழிஞ்சி எடுத்துட்டு சாறை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லியோட வாசம் அதோடு சேர்ந்து இந்த லெமன் ஃப்ளேவரும் சேர்ந்து சாப்பாடோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் வரும். நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து எப்போவும் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் நான் வந்து வடிச்சிருக்கேன். புழுங்கல் அரிசி நம்ம எப்பவும் சாதத்துக்கு வடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். நல்லா வந்து குழைய விடாமல் கொஞ்சம் விரையாட்டம் இருக்கும் போதே எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆற வச்சுட்டு அதை வந்து நம்ம கிளறும் போது நமக்கு சூப்பரான டேஸ்ட்டான புதினா கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடும். நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சரி, என்னோடய தம்பி பையனுக்கும் சரி, நான் வந்து லஞ்சுக்கு வந்து புதினா கொத்தமல்லி சாதம் தான் கொடுத்து விட்டேன். இது கூட வந்து கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு கொடுத்தேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much.